கேரள மாநிலம் வயநாட்டுல ஏற்பட்ட நிலச்சரிவுல சிக்கி பலியானவர்களுடைய எண்ணிக்கை 330 கடந்திருக்கு. மேலும் 200க்கும் மேற்பட்டவர்கள் மாயமான நிலையில அவங்களோட நிலை என்னங்கிறது தெரிய வரல. அது மட்டும் இல்லாம மண்ணுல புதைஞ்சிருக்கவங்களை கண்டுபிடிக்கக்கூடிய Thermal Scanner சோதனையிலையும் யாரும் கண்டுபிடிக்கப்படாததால நேற்று அந்த பணியும் நிறுத்தப்பட்டிருக்கு. கேரளாவுடைய சிறந்த சுற்றுலா தலமா விளங்கக்கூடிய மாவட்டங்கள்ல ஒண்ணு வயநாடு. இப்போ கேரளாவுல தென்மேற்கு பருவமழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் கடந்த 29ஆம் தேதி நள்ளிரவு 1 மணி அளவுல மலை பிரதேசமான முண்டக்கை, சூரல்மலை, மேப்பாடி உள்ளிட்ட இடங்கள்ல அடுத்தடுத்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இதுல முண்டக்கை, மேப்பாடி, சூரல்மலை, வைத்திரி, வெள்ளேரிமலை, பொத்துக்குழு உள்ளிட்ட கிராமங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டது. கனமழை பெய்த நிலையில நிலச்சரிவும் ஏற்பட்டது. இதனால பாறைகள், மண் உள்ளிட்டவை தண்ணீர்ல அடித்து வரப்பட்டிருக்கு. மலைகள்ல ஏற்பட்ட இந்த நிலச்சரிவுங்கிறது முண்டக்கை, சூரல்மலை, மேப்பாடி கிராமங்களை மொத்தமா அழிச்சிருச்சு. பொதுமக்களும் வீடுகளும் சாலியார் ஆற்றுல அடித்து செல்லப்பட்டிருக்கு. நள்ளிரவு நேரம்ங்கிறதுனால மக்கள் வீடுகள்ல தூங்கிய நிலையிலேயே மண் சரிவிலும் வெள்ளத்திலையும் சிக்கியிருக்காங்க. மொத்தமா 1000க்கும் அதிகமானவர்கள் நிலச்சரிவுல பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. தேசிய பேரிடர் மீட்பு படையினர், ராணுவத்தினர்கள் விரைந்து மீட்பு பணியை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. இதுல ஏராளமானவர்கள் மீட்கப்பட்ட நிலையில பலி எண்ணிக்கை 330 கடந்து போய்கிட்டு இருக்கு. நேற்று 4வது நாளா மீட்பு பணி நடந்து முடிஞ்சுது. இன்னைக்கு 5வது நாளா மீட்பு பணி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல மீட்பு பணியில ஒரு புதிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அதாவது மீட்பு பணிங்கிறது அங்க பெரும் சவாலா இருக்கு. 4 நாட்களா மீட்பு பணி நடந்தா கூட இன்னமும் 200க்கும் மேற்பட்டவர்கள் மாயமாகியிருக்காங்க. அதனால அவங்கள கண்டுபிடிக்க நேற்று ராணுவத்தினர்கள் பயன்படுத்தும் Thermal Scanner கருவி கொண்டு வரப்பட்டது. இந்த கருவிங்கிறது மனிதர்களுடைய வெப்பநிலை அடிப்படையில செயல்படும். பயங்கரவாதிகள் வீடுகள்ல பதுங்கி இருக்கிறத இந்த கருவி மூலமா தான் ராணுவத்தினர்கள் கண்டுபிடிப்பாங்க. இந்த நிலையில தான் நேற்று முண்டக்கை பகுதியில Thermal Scanner மூலமா மீட்பு பணி தொடங்கப்பட்டது. 3 இடங்கள்ல தெர்மல் ஸ்கேனர்கள் அலர்ட் கொடுத்தது. அந்த இடங்கள்ல சுமார் 3 அடி ஆழம் வரைக்கும் தோண்டி பார்த்தாலும் உயிரோட இல்லைன்னா இறந்த நிலையில யாருமே இல்லை. அதனால நேற்று இரவு 9:30 மணி அளவுல Thermal Scanner மூலமா நடக்கக்கூடிய மீட்பு பணி கைவிடப்பட்டிருக்கு. இதனால மீதம் இருக்கக்கூடிய 200க்கும் மேற்பட்டவரை மீட்பு குழுவினர்கள் எப்படி கண்டுபிடிக்க போறாங்கிற பெரும் கேள்வியும் எழுந்திருக்கு. மண்ணுல புதையுண்டு உயிரோடையோ இல்ல சடலமாவோ இருக்கிறவங்கள எப்படியாவது Thermal Scanner மூலமா கண்டுபிடிச்சிடலான்னு மீட்பு குழுவினர் நம்பிக்கை வச்சிருந்த நிலையில அந்த ஒரு முயற்சியும் இப்ப தோல்வி அடைஞ்சிருக்கிறதுனால மீட்பு பணியில மேலும் ஒரு சிக்கலா இது பார்க்கப்படுது.